வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரே சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒன் ஒன்றா பொங்குன சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இதை குக்கரில் செய்கிறேன் இன்றைக்கி. ஸோ குக்கரை வந்து காய வச்சுக்கிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கிட்டு இப்போது நீள் வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது கிள்ளி வச்ச பட்டை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துட்டு நல்லா பொரியிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து இடித்து அப்படியே சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா ஒரு பத்து பல்லுக்கு உரிச்சிட்டு முழுசாகவும் போடலாம், ஆனால் கொஞ்சம் இடித்து போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக வரும். ஸோ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியுது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாக்களை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பொடி தான் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயிலே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம பெருசாக கட் பண்ணி வச்ச நான் இதில் வந்து ஒரு நாலு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது சாதத்துக்கு குழம்புக்கு தேவையான கல்லுப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோடு தான் நான் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் வந்து நான் உப்பு வந்து சேர்த்துக்க மாட்டேன்.
சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி வந்து வேகட்டும். அது வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போது தக்காளி வந்து வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தரங்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இப்போ சேர்க்கலை எதுவுமே, ப்ளெயினாக தான் செய்கிறேன். கொத்தரங்காவும் சேர்த்துக்கலாம், அது மாதிரி வந்து கருவாடும் சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சால் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குழம்புக்கு தேவையான ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதி கொதி வரும்போது நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் வைக்கிறேன். உங்களுக்கு தெரியும் இல்லையா சாதம் வேகிறதுக்கு எத்தனை விசில் வைப்போம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சாதம் வந்து அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம விசில் போட்டுக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஒரே சாதம் ரெடி ஆகிடும். நீங்களும் வந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து அப்போது ப பழைய காலத்தில் வந்து வேலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, காட்டு வேலைக்கு, அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு காட்டு வேலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பாக காரமாக ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.